அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்முடைய கனவு உலகம் சேனலில் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் ஒரு ஒரு சுவாரஸ்யமான செய்தி அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, தொண்ணூறு மணி நேரம் நீங்கள் வாரத்தில் வேலை பாருங்கள், நைன்ட்டி ஹவர்ஸ் வந்து வீக்லி நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். அப்படியே வீட்டுக்கு போய் இருந்து மனைவி குழந்தைகள் பார்த்து என்ன பண்ண போகிறீங்க, வந்து பார்த்த முகங்களே தானே போர் அடிக்க போகுது தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உச்ச பிரபலமான ஒரு கம்பெனியினுடைய பிரபலமான ஒரு தலைவர் சொல்லிவிட்டார். சொன்ன உடனே இணையதளத்தில் போட்டு வறுத்து எடுத்துட்டாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய இன்டர்நெட் உலகத்தில். அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலி செட்டப் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். அதே டைமில் நல்லா ஒர்க் பண்ணுங்கள், வேகமாக ஒர்க் பண்ணுங்கள், ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க அப்படின்றதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு அரசியலை நம்ம வந்து கற்றுக்கொள்ள வேண்டியிருக்குது. நம்ம நாட்டில் கம்யூனிச சித்தாந்தத்துக்கும் கேபிட்டலிச சித்தாந்தத்தையும் ரெண்டையும் ஏற்றுக்காமல் நடுவில் ஒரு சித்தாந்தமாக நம்ம போயிட்டுருக்கோம். உலகம் முழுமைக்கு ரெண்டே ஐடியாலஜி தான். ஒன்று முதலாளித்துவம், ஒன்று முதலாளித்துவத்துக்கு எதிரானது. முதலாளித்துவம் இருக்கக்கூடிய நாடுகள் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அமெரிக்கா, சிங்கப்பூர் மாதிரி நாடுகள். சிங்கப்பூர் முதலாளித்துவத்தையும் ஏற்றுக்கல, கம்யூனிசத்தையும் ஏற்றுக்கல. ரெண்டுக்கு நடுவில் அது ஒரு வித்தியாசமான கோணத்தில் போயிட்டு வச்சுக்கிடுங்களேன். அப்போ முதலாளித்துவத்தை ஏற்றுக்கிற அமெரிக்கா, கம்யூனிசத்தை ஏற்றுக்கிற ரஷ்யா, அந்த மாதிரி நாடுகள், அல்லது ஒன்றுக்குமே உதவாமல் போனால் அந்த கம்யூனிச நாடுகள். இப்போ இந்த முதலாளித்துவத்துக்கும் கம்யூனிசத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நூழலில் தான் நம்மளாம் ஓடிட்டு இருக்கோம். கம்யூனிச சித்தாந்தம் கொண்டவங்க வந்து ஒர்க்கிங் ஹவர்ஸ் இவ்வளோ தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த பேச ஆரம்பிப்பாங்க. முதலாளித்துவம் சொல்லணும்னா, இல்லை இல்லை நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்கப்பா, பணம் கிடைக்கும், எவ்வளோ ஒர்க் பண்ணாலும் பணம் தர்றல அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. முதலாளிகளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பணம் போட்டேன் பணம் கிடைக்கணும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்கள் எம்ப்ளாயி வந்து இத்தனை மணி நேரம் வேலை பார்க்கணும், நான் கொஞ்சம் வேலை பார்த்தா கூடுதல் சம்பளம் தரப்பா, இனி ஒரு கூட ஒரு மணி நேரம் வேலை பார்த்து சம்பளம் தரப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு முதலாளியாக இருக்கிற போது நீங்கள் தயாராக இருப்பீங்க. ஆனால் கம்யூனிஸ்ட் ஐடியாலஜியோ இல்லை இல்லை இவ்வளோ தான் ஒர்க்கிங் ஹவர்ஸ் இருக்கணும், ஒரு லிமிட்டன்ட் இருக்கணும், முகட்டு இருபத்தி நாலு மணி நேரமாக மூணு பேட்டர்னாக பிரிச்சிருங்க, எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் குடும்பம், எட்டு மணி நேரம் ஓய்வு, எனக்கான அப்படி ஒரு இதாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த திங்கிங் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த எட்டு மணி நேரம் வேலைங்கிறது எனக்கு ரொம்ப நெருக்கடியாக இருக்குது ப்ரோ, அதெல்லாம் எனக்கு வேண்டாம் ப்ரோம்பாங்க. ஆனால் ரியாலிட்டி என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். முதலாளித்துவம் இருந்தால் தான் கம்யூனிசம் ஒன்று உயிரோடு இருக்கும், கம்யூனிசம் ஒன்று இருந்தால் தான் முதலாளித்துவம் வளரும். என்னப்பா குழப்பற, எனக்கு ஒன்றும் புரியலப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஆம், ரெண்டுமே இந்த நாட்டுக்கு தேவை. இந்த ரெண்டுக்கும் நடுவில் தான் நாம் நகர்த்தியாக ஒன்று இருக்குது. இப்போ இவர் சொல்கிற மாதிரி நைன்ட்டி ஹவர்ஸ் அப்போலாம் ஒர்க் பண்ண முடியாது, இவங்க சொல்கிற மாதிரி எயிட் ஹவர்ஸ் அப்போலாம் ஒர்க் பண்ண முடியாது. ரெண்டுக்கு நடுவில் நமக்கு என்ன வேணும்னா பணம் வேணும். பணம் எவ்வளோ கிடைக்கும்?
நீங்கள் உங்களோட பணத்துக்கு தக்கன டைமுக்கு பணத்தை எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறீங்களா, இல்லை பணம் மல்டிப்ளை ஆகிற ஜாபை தேட போகிறீங்களா? ஸோ இந்த ரெண்டுக்குமான இடைவெளியை நாம தான் கற்றுக்கணும். இல்லை ஒரு முதலாளி ஸ்தா இடத்துல இருக்கிறன்னு சொல்லுவார்னா, எனக்கு வந்துட்டு நான் இவ்வளோ கொடுக்குறேன், இவ்வளோ டைம் உனக்கு ஒர்க் பண்ணுவார். அது அவங்களோட டியூட்டியாக இருக்குது. ஏன்னா அவங்களோட திங்கிங் என்னவாக இருக்கணும், இன்னும் கொஞ்சம் கூடுதல் ப்ரொடக்டிவிட்டி வந்தால் நல்ல லாபம் சம்பாதிக்கலாமே அப்படின்னு நோக்கம் இருக்கும். இந்த கம்யூனிஸ்ட் ஐடியாலஜியில் அப்படி அரசியல் பேசுகிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அப்படிலாம் கூடாது, நம்ம வந்து இப்படி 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 இருக்கணும், கடைசி வரைக்கும் வேலை பார்க்கணும், பணக்காரன் ஆகக்கூடாது, அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு அப்படி லைஃப் முடிச்சுட்டு போயிருப்பாங்க. ஸோ ரெண்டுக்கும் நடுவில் தான் ஒரு செட்டு இருக்குது. இந்த செட்டு இருக்கவங்க தான் நாம் பொதுமக்களாக இருக்க நாம் மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். அப்போது நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா, டைமுக்கு பணத்தை எக்ஸ்சேஞ்ச் பண்ணாமல் பணம் மல்டிப்ளை ஆகிற ஜாபை நம்ம தேடணும், மல்டிப்ளை ஆகிற பிஸ்னஸை தேடணும், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியல் ஓனராக நம்ம ஆகணும். இவ்வளோதாங்க விஷயம். இதை நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னாலே இந்த முதலாளி திட்டமும் தோணாது, கம்யூனிஸ்ட் சிஸ்டத்தை அந்த ஓரமாக கிடடா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை போட்டலாம், முதலாளியை ஓரமாக போடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுக்கு நடுவில் நாம் புதுசாக ஒரு ரூட்டை போட்டு நம்ம பணம் சம்பாதிக்கலாம். அந்த விஷயத்தை செஞ்சிட்டிங்கனாலே இவங்க மேலேயும் கோவம் வராது, இவங்க மேலேயும் கோவம் வராது. இப்போ கனவு உலகத்தில் உங்களுக்கு தெளிவான பதில் கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன். அவரை திட்டுறதா இவரை திட்டுறதா, ஏவரையும் திட்ட வேண்டாம். பணம் இருந்தால் தான் வாழ முடியும். பணம் மல்டிப்ளை ஆகிற பிஸ்னஸ் என்னன்னு நீங்கள் தேடுங்க. உங்களோட செல்ஃப் டெவலப்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. சரி, பார்ப்போம்.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.